வணக்கம். மாடு கிடா கன்று போட்டுச்சுன்னா அதை எப்போ விற்கலான்னு ஒரு பார்வை பார்ப்பேங்க. ஏன்னா கிடா கன்று பொட்டைக்கன்று போட்டுச்சுன்னா நம்ம வளர்த்திருவோம். கிடா கன்று போட்டுச்சுன்னா நம்ம வந்து அவ்வளோ சீக்கிரம் வச்சுக்க மாட்டோம். ஒரு சில நேரங்களில் திடீர்னு விற்றுருவோம். அந்த மாதிரிலாம் விற்கும்போது மாட்டுக்கு வந்து ஆரோக்கியம் குறையுங்க. அதனால் எந்த டயத்தில் அதை விற்றா நல்லா இருக்குங்கிறத ஒரு பார்வை பார்ப்பேங்க. ஏன்னா ஒவ்வொரு மாடுக வந்துங்க கத்திக்கிட்டே இருக்கும், கன்றுக்குட்டியை பார்த்துக்கிட்டே இருக்கும், பாசங்கள் அதிகமாக இருக்கும். அந்த பாசங்கள் அதிகமாக இருக்கும்போது விற்கக்கூடாதுங்க. ஒவ்வொரு மாடில் மூணு மாதத்து வரைக்குமே பாசங்கள் அதிகமாக இருக்கும். மேக்ஸிமம் இந்த தலையீத்து கிடையிருக்கையெல்லாம் பாசங்கள் அதிகங்க. அதெல்லாம் கெடா கன்று போட்டாலும் ரொம்ப சூதானமாக தாங்க விற்கணும். ஏன்னா ரொம்ப நாள் வச்சுருந்து தான் விற்கணும். இதெல்லாம் ஈத்து வெளி மாடு தாங்க. அதனால் ஓரளவுக்கு பிரச்சனை இல்லை. பாசங்கள் கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்கும். எப்படியா இருந்தாலும் பாசங்கள் வந்து ஒரு இருபது நாளைக்கு மேலே இருக்குங்க. அதோட எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி தாங்க நம்ம விற்கணும். பாசம் அதிகமாக இருக்கும்போது விற்றுறக்கூடாதுங்க. ஏன்னா கன்றுக்குட்டி ஏக்கங்களும் அதிகமாக இருக்கும். அந்த ஏக்கங்கள் கொஞ்சம் குறையணுங்க. குறைஞ்ச பின்னாடி விற்றோம்னா நல்லா இருக்கும். அப்போ தான் மாடு ஆரோக்கியமாக இருக்குங்க. ரொம்ப வந்து நம்ம கன்றுக்குட்டி பாசம் குறையாததுக்கு முன்னாடியே விற்றுட்டோம்னா மாட்டோட ஆரோக்கியம் கம்மி தாங்க. பாருங்கள், இந்த மடி வந்து மேக்சிமம் மடி வந்து வீக்கம் அதிகமாக இருக்கக்கூடாதுங்க, குறைஞ்சிரணும். ஜுரம் இருக்கும்போதும் விற்றுறக்கூடாதுங்க. பாருங்கள், அது மடி வந்து ஓரளவுக்கு குறைஞ்சிருக்கு. இந்த காம்பெல்லாம் பார்த்திங்கன்னா கல் மாதிரி இல்லைங்க. இல்லைன்னா அந்த காம்புக்கு பக்கத்தில் கல் மாதிரி இருக்குங்க. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஜுரம் இருக்குன்னு அர்த்தம், மடி வீக்கம் இருக்கும்னு அர்த்தம். இந்த பாருங்க, நீர் சுரம்லாம் சுத்தமாக இல்லை பார்த்தீங்களா? இந்த மாதிரி நீர் சுரம்லாம் சுத்தமாக குறைஞ்ச பின்னாடி விற்றா நல்லா இருக்குங்க. மாட்டோட உடல்நிலையும் பார்த்து தாங்க விற்கணும். இப்போ இந்த சைடு பாருங்களேன், இந்த சைடும் பார்த்தீங்கன்னா இந்த நீர் சுரம் இல்லை பார்த்தீங்களா? ரெண்டு நாலா பக்கமும் சுரம் இல்லாமல் இருக்கணுங்க. மடியும் அந்த கல் மாதிரி இருக்கக்கூடாதுங்க. காம்புக்கு பக்கத்தில் மேக்ஸிமம் லூஸாக இருக்கணுங்க. அந்த மாதிரி டயத்தில் விற்றா நல்லா இருக்குங்க. அது இல்லாமல் அது கன்றுக்குட்டி வந்து ஏக்கங்கள் அதிகமாக இருக்கும்போது விற்கவே வேண்டாங்க. ஏன்னா அது ஏக்கங்கள் அதிகமாக இருக்கும்போது விற்றோம்னா கன்றுக்குட்டிக்கு வந்து பா மாட்டுக்கு வந்து பாலை அடக்கிக்குங்க, திரி திரியாக வரும் ஒரு சில நேரத்தில். இதனால் மடி நோய் வர்றதுக்கே வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா ஒரு சில நேரத்துலலாம் தீனியெல்லாம் சரியாகவே திங்காது. ஒரு ஒவ்வொரு மாடெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு வாரம் பத்து நாளைக்கெலாம் தீனியே சரியாக திங்காதுங்க. மடியை அடக்கிக்கும், பாலை அடக்கிக்கும். அதனால் இதெல்லாம் நோட் பண்ணிவிட்டு மாட்டு கன்றுக்குட்டியை விற்றிங்கன்னா நல்லா இருக்குங்க. அதுக்கு வந்து பாசங்களை கொஞ்சம் குறைஞ்சதுக்கு பின்னாடி தாங்க. அதுக்கு என்ன கூறு எப்படி பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து கன்றுக்குட்டி ஏக்கமே இருக்கக்கூடாதுங்க. அந்த மாதிரி நேரத்தில் வந்து விற்றிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்படியா இருந்தாலும் கொஞ்சம் கன்றுக்குட்டி ஏக்கம் இருக்குங்க. கரெக்டாக அந்த பால் கறக்கிற நேரத்துக்கு தான் அந்த கன்றுக்குட்டி ஏக்கம் வருங்க ஒரு சில நே மாடுகளுக்கு. அந்த மாதிரி நேரத்தில் விற்றாலும் நல்லா இருக்குங்க. அது கண்டினியூவாக கன்றுக்குட்டியை பார்த்து கத்திக்கிட்டே இருக்கும்போது மேக்ஸிமம் விற்றுறாதீங்க. ஏன்னா இதனால் ஒவ்வொரு மாடு பாலே குறைஞ்சி போயிருங்க. அதனால் இதெல்லாம் ஒரு சில நேரத்தில் பார்த்துட்டுங்க அந்த மாட்டுக்கு வந்து ஏக்கங்கள் குறைஞ்ச பின்னாடி வீங்க. ஓரளவுக்கு மாடு ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா கிடா கன்றா அவ்வளோ சீக்கிரம் வச்சுக்க மாட்டோம். ஏன்னா பால் வந்து காலையில் ஒரு லிட்ரு, சாயந்தரம் ஒரு லிட்ரு கொடுத்தே ஆகணுங்க. அது இல்லாமல் கிடா கன்றை பிடிக்கிறதும் ரொம்ப சிரமந்தான். அதனால் மேக்ஸிமம் இதெல்லாம் பார்த்துட்டு கொடுங்க. மாட்டோட ஆரோக்கியம் கெடாமல் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். தலையீத்து கிடேரியெல்லாம் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்குனாச்சும் வச்சுக்கிட்டு வைங்க கிடா கன்று போட்டுச்சுன்னா. ஏன்னா அது ரொம்ப தொந்தரவு பண்ணுங்க தலையீத்து கிடேரி மட்டும். அதுக்கு பாசங்கள் அதிகங்க. இது ஈத்து வெளி மாடுங்கிறதுனால பாசம் ஓரளவுக்கு கம்மி தாங்க. ஆனால் அந்த தலையீத்து கிடேரிக்கு வந்துங்க பாசங்கள் அதிகம். அதை வந்து எப்படி ரெண்டு மூணு மாதத்துக்கு வச்சுக்கோங்க. கன்றுக்குட்டி இருந்தால் பருவத்துக்கு வராதுங்க அவ்வளோ சீக்கிரம். மேக்ஸிமம் மூணு மாதம் கழித்து தான் பருவத்துக்கு வரும். அந்த மாதிரி பருவத்துக்கு வர்ற டயத்தில் பருவத்துக்கு வர்ற மாதிரி, ஏன்னா கன்றுக்குட்டி ஆகங்களை அப்போ குறைஞ்சிருங்க. அந்த நேரத்தில் ஒரு மூணு மாதம் கழித்து விற்றிங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. அதோட ஏக்கங்களை குறைச்சிட்டு விற்றா தான் நல்லாயிருக்கும். மேக்ஸிமம் தலையீத்து கிடேரிக்கு ஒரு மூணு மாதத்துக்குனாச்சும் வச்சுக்கோங்க. ஒரு சில மாடுகள் ஏக்கங்களும் கன்றுக்குட்டி மேலே பாசங்கள் அதிகமாக இருக்கும், அதை பார்த்து விற்றுக்குங்க.
அப்படியும் இல்லைன்னா ஒன்றரை மாதம் அல்லது ரெண்டு மாதம்னாச்சும் அந்த கன்றை வச்சுருக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்குங்க.
அதனால் இதெல்லாம் நோட் பண்ணிவிட்டு கிடா கன்று போட்டுச்சுன்னா வீங்க, மாடு ஆரோக்கியமாக இருக்கும், மாட்டுக்கும் எந்த நோய் வராதுங்க. அதனால் இந்த மாட்டு வந்து நேற்று தான் விற்றேங்க. ரொம்ப பாசமெல்லாம் பார்த்துட்டு தான் விற்றேன். அவ்வளோவா இல்லைங்க, கொஞ்சம் அமைதியாக தான் இருந்துச்சு. பாலும் ஓரளவுக்கு கறந்துட்டேங்க. அதனால் இந்த மாதிரி நேரத்தில் விற்றிங்கன்னா நல்லா இருக்குங்க. மாட்டுக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. இதே மாதிரி ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.